தூத்துக்குடியில் நடைபெற்ற ரோட் ஷோ இருபுறமும் நின்று மக்கள் கூட்டத்தில் கலைஞர் வேடம் அணிந்து நின்ற 6 வயது சிறுவனை அணைத்து கை கொடுத்து அவருடன் முதல்வர் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் மினி டைட்டில் பார்க்கை திறந்து வைத்தார் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின். பின்னர் திமுக மாவட்ட நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டத்தில் கலந்து கொண்டு 2026ஆம் ஆண்டு தேர்தலில் திமுக நிர்வாகிகள் பணியாற்றுவது குறித்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து கூட்டம் முடிந்து தூத்துக்குடி திருச்செந்தூர் சாலையில் ரோட் ஷோ முதல்வர் மு க ஸ்டாலின் கலந்து கொண்டு இருபுறமும் நின்ற பொதுமக்களிடம் கையசைத்து அவர்கள் கொடுத்த சால்வையை பெற்றுக்கொண்டார். மேலும் பொதுமக்கள் வழங்கிய கோரிக்கை மனுக்களையும் பெற்றுக்கொண்டார்.
முதல்வர் ஐயா வாழ்க! முதல்வர் ஐயா வாழ்க!
காப்போம், நம்மை காக்கும் 47 தமிழ்நாடு முதன்மை தங்கப்பதக்க தேடல், சமத்துவ உழவர் சந்தைகள், அரசு முன்மாதிரி பள்ளிகள், பத்திரிகையாளர்கள் நலவாரியம், எழுத்தாளர்களுக்கு கனவு இல்லம், இலக்கிய மாமணி விருது, கலைஞர் எழுதுகோள் விருது, பேராசிரியர் அன்பழகனார் பள்ளிகள் மேம்பாட்டு திட்டம், பெருந்தலைவர் காமராசர் கல்லூரிகள் மேம்பாட்டு திட்டம்.
அப்பொழுது திருச்செந்தூர் சாலையில் நின்று கொண்டிருந்த தூத்துக்குடி மாநகராட்சி பள்ளியில் 2ஆம் வகுப்பு பயிலும் மித்ரன் முன்னாள் முதல்வர் கருணாநிதி வேடமணிந்து நின்று கொண்டிருந்ததை பார்த்த முதல்வர் அவர் வாகனத்தை நிறுத்தி சிறுவனை அழைத்து சிறுவன் கன்னத்தில் ஆசையாக தட்டி கொடுத்து முத்தமிட்டு சிறுவனுடன் புகைப்படம் எடுத்துக்கொண்டார். அப்பொழுது மாணவனை நல்லா படிக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும் உன்னை பார்த்தது தனக்கு மிகுந்த மகிழ்ச்சி என சிறுவனிடம் தெரிவித்தார். தொடர்ந்து பாளையங்கோட்டை தூத்துக்குடி சாலையில் நின்று கொண்டிருந்த பொதுமக்களிடம் சிரித்தபடி கைகளை அசைத்தபடி முதல்வர் சென்றார். அப்பொழுது திமுக பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி, அமைச்சர் கீதா ஜீவன், அனிதா ராதாகிருஷ்ணன், மே ஜெகன் பெரியசாமி ஆகியோர் உடனிருந்தனர்.
இன்று எழுச்சி பெற்றிருக்கிறது. துவண்டு கிடந்த தமிழ்நாடு இன்று துள்ளி எழுந்திருக்கிறது. மிகுந்த நல்லெண்ணத்தோடு ஒரு நல்லாட்சியை மக்களாகிய நீங்கள் உருவாக்கினீங்க. உங்கள் நம்பிக்கை வீண் போகல. மகளிருக்கு இலவச பேருந்து, மாணவர்களுக்கு காலை சிற்றுண்டி, புதுமை பெண் திட்டத்தின் மூலமாக மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய், உழவர்களுக்கு இலவச மின் இணைப்புக்கு செஸ் ஒலிம்பியா
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் KP Mithran. நான் ஜின் ஃபேக்டரி நடுநிலைப் பள்ளியில் 2ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் கதாபாத்திரம் ஏற்று பேச வந்திருப்பது முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் மு. கருணாநிதி அவர்கள் பற்றிதான். கலைஞர் என்பது வெறும் சொல் அல்ல, செயல். என்றும் உதித்தது போல் அன்றும் உதித்தது சூரியன். ஆனால் திருவாரூர் மாவட்டத்தில் திருக்குவளையில் திரு முத்துவேல் அஞ்சகம் அவர்களின் தவ புதல்வனாக பிறந்தவர்தான் கலைஞர். அன்றைய காலகட்டத்தில் தன் 14 வயதில் பிறமொழி எதிர்ப்பு சட்டத்தை தூக்கி எறிந்து தன் உயிர்மொழியாம் தாய்மொழி தமிழுக்காக தன் உயிரையும் துச்சமென நினைத்து தண்டவாளத்தில் தலை வைத்தார் எம் தலைவர். அவர்தான் கலைஞர். சிறுவயது முதலே தேச பணியே முதற்பணி என்று உள்ளத்தில் வித்திட்டவர் கலைஞர். உலக அரசியலில் ஜாம்பவான் கலைஞர். அரசியல் நாகரிகம் கற்று
பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.